ஹரிஹி ஓம். ஸ்ரீ மகா பெரியவா போற்றி போற்றி. நம்ம பூர்வ ஜென்ம புண்ணியம், நம்ம பெத்தவங்க நம்மளுக்கு புண்ணியத்தை தேடி கொடுத்துருக்காங்க, அதனால தான் நம்ம எல்லாம் புண்ணியசாலிகளாக இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த புண்ணியம் வந்து தொடரணும் அப்படின்னு எல்லாமும் சொல்லுவோம்.
சௌந்தர்யலகரி ஸ்லோகங்களை கற்றுக்கிறதும் சௌந்தர்யலகரி ஸ்லோகங்களை கேட்கறதும் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு புண்ணியத்தை தேடித்தரக்கூடியது.
நம்மளுக்கு எவ்வளோ புண்ணியம் பாருங்க, நம்ம பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் இப்போ வந்து நம்ம வந்து சௌந்தர்யலஹரி கற்றுக்கிறோம். இதனுடைய சாராம்சம் முழுவதும் நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்ம வந்து புண்ணியத்தை தேடி கொடுக்குறோம். நம்ம இப்போ படிக்கிறதுனால நம்மளுடைய வாரிசுகள், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய தலைமுறைகள் எல்லாமே வந்து புண்ணியத்தை தேடிக்கிறாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த சௌந்தர்யலஹரி அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சிவனில்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அம்பாலாகிய அந்த திரிபுர சுந்தரி சக்தி இல்லாமல் சிவனால் ஒரு அக அங்குலம் கூட எடுத்து அடுத்த அடி வச்சு நகர முடியாது. சிவபெருமானும் சக்தி தேவியும் சேர்ந்து இந்த உலகத்தை முழுவதும் இயக்கி படைப்பையும் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு நல்ல செயல்கள் எல்லாமே நடக்கிறதுக்கும் அம்பாளுடைய பாடல்களை பாடுறதுக்கும் புண்ணியசாலியாக அவன் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். மும்மூர்த்திகளையும் வணங்கக்கூடிய பாக்கியம் அம்பாளினுடைய இந்த சௌந்தர்யலஹரி படிக்கிறதுனால வந்து கிடைக்கும். ஏழு ஜென்மத்திலையும் புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படி சொல்லக்கூடிய சௌந்தர்யலஹரி நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. சௌந்தரியம் அப்படின்னாலே அழகு, லஹரி அப்படின்னா அலை, சௌந்தரிய லஹரி அலைகளின், அதாவது அழகின் அலை அப்படிங்கிறது தான் சான்ஸ்கிருத்தில் வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆதி சங்கரரால் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் சௌந்தர்ய லஹரி. ஒரு தடவை ஆதிசங்கரர் இமயம் முதல் குமரி வரை மூணு தடவை அப்படியே வந்து சுற்றி வந்திருக்கார். கடைசியாக கைலாயத்துக்கு போகிறார். கைலாயத்துக்கு போன உடனே பார்வதி பரமேஸ்வரன் ரெண்டு பேரையும் பார்த்து வழிபடுறார். பகவான் ரொம்ப சந்தோஷப்படுறார். சிவபெருமான் ஆதிசங்கரரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிட்டார். சக்தி தேவி பற்றி எழுதின ஓலைச்சுவடிகள் வந்து ஆதிசங்கரர்கிட்ட சிவபெருமான் வந்து கொடுக்குறார். நூறு சுவடிகள் இருக்குது அதில். அதாவது நூறு சுவடிகள்லையும் அத்தனையும் அம்பாளை பற்றின ஸ்லோகங்கள் எல்லாமே அதில் வந்து விவரமாக இருக்குது.
ஆதிசங்கரருக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் கையில் வாங்கின உடனேவே ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிட்டார். பகவானுடைய கருணை கடாட்சம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கிக்கிட்டு பகவானை வந்து வணங்கிட்டு அப்படியே வர்றார். வந்துட்டு இருக்கிறப்ப நந்தி பகவான் வந்து தடுத்து நிறுத்துறாரு. கையில் என்ன வச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரரை பார்த்து கேட்குறப்ப அவர் வந்து அந்த நூறு சுவடிகளோடு அப்படியே வர்றதை பார்க்குறார். பார்த்த உடனேவே என்ன பண்ணுறார் நந்தி தேவன், அதில் நாற்பத்தி ஓரு சுவடிகள் மட்டும்தான் ஆதிசங்கரர்கிட்ட கொடுக்குறாரு. அதில் வந்து நாற்பத்தொன்று இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அவர் எண்ணலை. அவர் கையில் வச்சுட்டு இருக்கிறத வந்து அப்படியே பிடுங்கிக்கிறார். பிடுங்கிட்டு இது மட்டும்தான் உனக்கு, மற்றதெல்லாம் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்திதேவன் வந்து அவர் கையில் வச்சுக்கிட்டார். அதில் ஆதிசங்கரனுடைய கையில் இருந்தது வந்து நாற்பத்தி ஓரு சுவடிகள் தான் இருந்திருக்கு. மற்ற ஐம்பத்தொம்பது சுவடிகள் வந்து நந்திதேவன் எடுத்து தூக்கி போடுறார், கிழிச்சு போட்டுட்டார். உடனே ஆதிசங்கரருக்கு அப்படியே அழுக வருது. நம்ம சிவபெருமான் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததை இந்த மாதிரி பண்ணிட்டாரே, இதைய வந்து நம்ம எப்படி சுவடுகளில் இந்த ஓலைச்சுவடிகளில் இருந்து எடுத்து எழுதி நம்ம வந்து இதைய விரிவாக எப்படி பண்ணுறது, இப்படி செஞ்சுட்டாரே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே திரும்பவும் பரமசிவன் கிட்ட போறார். சொல்றார், இந்த மாதிரி நந்தி பகவான் செஞ்சுட்டார் அப்படின்னு. அப்போ சிவபெருமான் சொன்னாராம், இந்த நாற்பத்தி ஒரு சுவடிகள் உன் கையில் இருக்கட்டும், மற்ற ஐம்பத்தி ஒம்பது ஸ்லோகங்கள் வந்து நீ தான் எழுதணும், அம்பாளை பற்றி சக்தி தேவியை பற்றி நீ வந்து விரிவாக எழுது அப்படின்னு வந்து சொன்னாராம். அம்பாளை பற்றி சிவபெருமான் ரொம்ப சிறப்பாக எழுதின அந்த ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஓரு வரைக்கும் உள்ள ஸ்லோகங்களில் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இருக்குது. யந்த்ரா, ஞான ஒலி இது எல்லாம் சேர்ந்து அதில் வந்து ஒளிமயமாக வீசப்படுறதாக சொல்கிறாங்க. சிவனும் பார்வதியும் ஒன்று அப்படிங்கிறத அந்த மாய அனுபவத்தையும் இந்த ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனாலேயே வந்து இது ஆனந்தலகரி, ஆனந்தலகரி அப்படிங்கிறது வந்து பேரின்ப அலை அப்படிங்கிற ஒரு சொற்களால் வந்து சொல்லப்படுது. ஸ்ரீ வித்யா வழிபாட்டு வழிகளை வந்து இது குறிப்பாக நம்மளுக்கு உணர்த்துது. அதே மாதிரி ஸ்ரீ சக்கர வரைபடம், குண்டலினி யோகா, இந்த மந்திரங்கள் எல்லாமே இதிலிருந்து தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியின் சக்தி வாய்ந்த பதினைந்து அஷை மந்திரங்களான பஞ்சசாட்சாரி மந்திரமும் இதில் வந்து அடங்கியிருக்கு. அம்பாளை வந்து ஸ்ரீ லலிதா தேவியின் ரூபத்தில் வந்து வழிபடுறப்ப இந்த பாடல்களெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்பட்டு வருது.
அது மட்டும் இல்லாமல் அம்மனின் தோற்றத்தை வர்ணிக்கக்கூடிய மீதமுள்ள நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய வசனங்கள் ஆதிசங்கரால் இயற்றப்பட்டது. இதுதான் வந்து சௌந்தர்யலஹரி அப்படின்னு அழைக்கப்படுது. அம்மனுடைய அழகை வர்ணிக்கக்கூடிய இந்த சௌந்தர்யலஹரி அப்படிங்கிறது அம்பாளினுடைய தலை முதல் பாதம் வரை ஆதிசங்கரர் விவரமாக ஸ்லோகங்களில் வந்து எழுதியிருக்கார். ஆயிரத்தி எட்நூறு வருஷங்களுக்கு முன்னையே இந்த சௌந்தர்யலஹரி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அன்னையை பற்றி அவளுடைய அழகு முழுவதையும் வர்ணித்து ஆதிசங்கரர் எழுதியிருக்கக்கூடிய சௌந்தர்யலஹரி படிக்கிறதுனால தனலாபம், நோய் நிவாரணம், தொழில் முன்னேற்றம், புகழ், அஷ்ட ஐஸ்வர்யம், சகல சௌபாகியம், புத்திரப்பேறு இது எல்லாமே கிடைக்கும். குறையாத செல்வத்தை கொடுத்து நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுத்து அழியாத புகழையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த சௌந்தர்யலஹரி எல்லோருடைய வாழ்விலையுமே திருப்பத்தை கொடுக்கக்கூடியது. ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நூல் சௌந்தர்யலஹரி அப்படிங்கிற அந்த ஸ்லோகங்களை வந்து நம்ம கற்றுக்கிறதுனால நல்ல ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு எப்போவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நேர்மறை ஆற்றல் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
சௌந்தர்யலஹரி ஸ்லோகங்களை கேட்போம், கற்றுக்குவோம். காஞ்சி காமாட்சி அன்னையினுடைய முழு அருளையும் நம்ம பெற்று எப்போவுமே நல்லா இருப்போம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.